Group 4 எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய ஆட்சியியல், அதாவது யூனிட் 4ல் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்துட்டோம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் மொத்தமாக 42 வினாக்கள் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாக 35 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். எந்த வழக்கில் இந்திய உச்சநீதிமன்றம் முகவுரை என்பது இந்திய அரசியல் சாசனத்தின் ஒரு பகுதிதான் என்று தீர்ப்பு வழங்கியது? கேசவானந்த பாரதி வழக்கு. எந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கியதுன்னு கேட்டாங்கன்னா 1973. எந்த வழக்கில் இந்திய உச்சநீதிமன்றம் முகவுரை என்பது இந்திய அரசியல் சாசனத்தின் ஒரு பகுதிதான் என்று தீர்ப்பு வழங்கியதுன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1973. இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரையில் ஒருமைப்பாடு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்ட ஆண்டு 1976. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் ஒருமைப்பாடு என்ற வார்த்தை சேர்க்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1976. எந்த திருத்த சட்டம்னு கேட்டாங்கன்னா 42வது திருத்த சட்டம். முகவுரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தது? ஜவஹர்லால் நேரு. முகவுரையின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்ததுன்னா ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 குறிக்கோள்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. நீதி, தன்னுரிமை, சமன்மை மற்றும் உடன் பிறப்புரிமை. இதான் இந்த 4 குறிக்கோள்கள். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 குறிக்கோள்கள் எதுனா நீதி, தன்னுரிமை, சமன்மை மற்றும் உடன் பிறப்புரிமை. அரசியலமைப்பின் முகவுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கைகளின் சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, சரியான வரிசை எதுனா இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இதுதான் சரியானது. இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் பயன்படுத்தப்படும் சகோதரத்துவம் என்ற சொல் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்யவும்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று அது பிராந்தியவாதத்திற்கு இடமளிக்காது. 2 அது வகுப்புவாதத்திற்கு இடம் அளிக்கும். 3 அது சாதியவாதத்திற்கு இடம் அளிக்காது.
அது பிராந்தியவாதத்திற்கு இடம் அளிக்காது. 1 வந்து சரிதான். 2, அது வகுப்புவாதத்திற்கு இடம் அளிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. வகுப்புவாதத்திற்கு இடம் அளிக்காது. இதில் வகுப்புவாதத்திற்கு இடம் அளிக்கும்னு கொடுத்துருக்காங்க. 2 வந்து தவறு. 3, அது சாதியவாதத்திற்கு இடம் அளிக்காது. 3 வந்து சரி. இல்லை ஏவும் சியும் தான் சரி. ஆப்ஷன் வந்து ஏ மற்றும் சி சரி. 1976ஆம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் சமய சார்பற்ற என்ற வார்த்தை எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சமய சார்பற்றனா மத சார்பின்மை ரெண்டுமே ஒன்று தான். இந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் எதெல்லாம் சேர்க்கப்பட்டதுன்னா சமய சார்பற்ற, சமதர்மம், ஒருமைப்பாடு, இது எல்லாமே வரும். கேசவானந்த பாரதி வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் சாராம்சமாக கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அவ்வரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு அங்கம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அவ்வரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் அங்கம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 வந்து தவறு. 2, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வந்து சரி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை அதிகாரத்தின் தோற்றுவாயாகவும் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் வரம்பிற்கு உட்பட்டதாகவும் உருவாக்கப்பட்டது. 2 வந்து சரி. 3, முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். 3 சரிதான். இதில் சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 வந்து தவறு, 2 3 சரி. ஆப்ஷன் வந்து டி, 2 மற்றும் 3 சரி. கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தது தான். இறையாண்மை ஃபஸ்ட்டு, இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற அல்லது மத சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இதுதான் சரியான வரிசை. ஆப்ஷன் வந்து ஏ, 3 2 4 1 5. எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டது? 1976இல். எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பின் முகப்புரை திருத்தம் செய்யப்பட்டதுன்னா 1976இல். கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியது யார்? Ernest Barker. கீழ் குறிப்பிடப்பட்டவர்களுள் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரைதான் அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு என்று கூறியது யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர்.
எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்னு கேட்டிருக்காங்க. சமய சார்பின்மை. எந்த கருத்தியல் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கும்னா சமய சார்பின்மை. சரியான கூற்றை தேர்வு செய்க. 1. சமய சார்பின்மை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். 1 வந்து சரி. சமய சார்பின்மை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒரு அங்கமாகும். 1 வந்து சரி. 2. ஒரு சமயம் சார்ந்த குழு மற்றொரு குழுவின் மீது ஆதிக்கம் செலுத்துதல். 2 வந்து தவறு. ஒரு சமயம் சார்ந்த குழு மற்றொரு குழுவின் மீது ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எந்த ஒரு சமயமும் ஆதிக்கம் செலுத்தலை, இல்லை செலுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. 2 வந்து தவறு. 3. எந்த சமயத்தையும் பின்பற்ற அரசு அனுமதி அளித்தல். 3 வந்து சரி. 4. சமய விவகாரங்களில் அரசு நடுநிலைமை கொண்டிருத்தல். 4 சரிதான். ஆப்ஷன் வந்து டி. 1, 3 மற்றும் 4 சரி, 2 மட்டும் தவறு. இல்லை சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1976ஆம் ஆண்டில் அரசியல் சாசன திருத்த சட்டம் மூலம் முகவுரையில் திருத்தம் செய்யப்பட்டு டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் என்ற சொற்தொடர்களை சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை சேர்க்கப்பட்டது எதுனா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு இதான் சேர்க்கப்பட்டது. 1976இல் எதெல்லாம் சேர்க்கப்பட்டதுன்னா சமதர்மம், மதச்சார்பின்மை அல்லது சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இது 3 தான் சேர்க்கப்பட்டது. சமய சார்பின்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. சமய சார்பின்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து வந்ததுன்னா லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்பாகும்? இறையாண்மை. பின்வருவனவற்றில் எது மாநிலத்தின் இன்றியமையாத பண்புன்னு கேட்டிருக்காங்க. இறையாண்மை. அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசியலமைப்பு திருத்த சட்டம் 42வது திருத்த சட்டம். அரசியலமைப்பு முகவுரையில் மதச்சார்பின்மை மற்றும் சமதர்மம் என்ற சொற்களை அறிமுகப்படுத்திய அரசியலமைப்பு திருத்த சட்டம் எதுனா 42வது திருத்த சட்டம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இவை எந்த புரட்சியின் முழக்கங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற முழக்கங்கள் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இது எந்த புரட்சியின் முழக்கங்கள்னா பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்கள். பிரெஞ்சு புரட்சி எந்த ஆண்டு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1789. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தம் முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளது?
42வது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தம் முகப்புரையில் மாற்றம் செய்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. 42வது சட்ட திருத்தம் நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, அப்பாற்பட்டது எதுனா முகப்புரை. ஏன்னா முகப்புரை வந்து ஒரு பகுதியாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் வந்து அமல்படுத்த முடியாது, அது வழிகாட்டும் கொள்கையாக தான் இருக்குது. மதச்சார்பின்மை என்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு வரியில் இணைக்கப்பட்டதற்கு முன்னரே உச்சநீதிமன்றம் மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்றுதான் என்று கூறிய ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. 1973லேயே சொல்லிட்டாங்க. மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று என்று கூறிய ஆண்டு எப்பனா 1973. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடு. அரசியலமைப்பு அவை முழுமையான இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியது? 1947ஆம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். அரசமைப்பு அவை முழுமையான இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியதுன்னா 1947ஆம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். இந்திய அரசியலமைப்பின் சமய சார்பற்ற வார்த்தையின் அர்த்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் சமய சார்பற்ற வார்த்தையின் அர்த்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 1, அரசு அனைத்து மதங்களை காக்கின்றது. 1 வந்து சரி. அரசு அனைத்து மதங்களையும் காக்கிறது. 1 வந்து சரி. 2, எந்த அரசும் எந்த மதத்தையும் தனியாக உயர்த்தக்கூடாது. ரெண்டும் சரிதான். எந்த அரசும் எந்த மதத்தையும் தனியாக உயர்த்தக்கூடாது. ரெண்டும் சரிதான். 3, சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பின் அடிப்படையாகும். 3 சரிதான். சமய சார்பற்ற என்ற சொல் அரசியலமைப்பின் அடிப்படையாகும். 3 சரிதான். அரசு அனைத்து மதங்களையும் புறக்கணிக்கிறது. 4 வந்து தவறு. அரசு அனைத்து மதங்களையும் புறக்கணிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புறக்கணிக்கலை. 4 வந்து தவறு. இதில் மொதல் 3 தான் சரி, 4 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி. 1, 2, 3 மட்டும்தான் சரி, 4 மட்டும் தவறு. இதுதான் சரியானது. பின்வரும் எந்த கூற்று என்.ஏ. பல்கிவாலாவோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை, இதுதான் இதோட தொடர்புடையது. பின்வரும் எந்த கூற்று என்.ஏ. பல்கிவாலாவோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை என்று சொன்னது யாருன்னா என்.ஏ. பல்கிவாலா.
பின்வரும் வாக்கியங்களில் 42வது இந்திய அரசியலமைப்பு திருத்தத்துடன் பொருந்தாத கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 1. சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்டது. 1 வந்து சரி. சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்டது. 1 வந்து சரி. 2. அரசாங்கம் அனைத்து சமயங்களையும் சமமாக பாதுகாத்தது. ரெண்டும் சரிதான். 3. சமய சார்பற்ற மற்றும் சோசியலிச என்ற வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. 3 சரிதான். 4. சில திருத்தங்கள் முகப்புரையில் கடைசி பத்தியில் ஏற்பட்டது. 4 வந்து தவறு. திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது, ஆனால் சில திருத்தங்கள் முகப்புரையின் கடைசி பத்தியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி பத்தியில் வந்து எந்த திருத்தங்களும் பண்ணலை. இப்போ 4 வந்து தான் தவறு. இல்லை பொருந்தாத கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 தான் பொருந்தாது. அரசியலமைப்பின் முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் KM Munshi. அரசியலமைப்பு முகப்புரை என்பது அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் என கூறியவர் யாருன்னா KM Munshi. அடுத்தது பொறுத்துக. இறையாண்மை, முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம் தான் சரியானது. இறையாண்மைனா முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம். பொதுநல கோட்பாடு எல்லாவித வேற்றுமையையும் தகர்த்த சமய மாற்றத்தை உருவாக்குதல். பொதுநல கோட்பாடு வந்து எல்லாவித வேற்றுமையையும் தகர்த்த சமய மாற்றத்தை உருவாக்குதல். மதச்சார்பற்ற எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைச்சாற்ற சுதந்திரம். ஜனநாயகம் மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி. இல்லை சரியானது எதுனா ஏ தான். 4 1 3 2. இறையாண்மைனா முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம். பொதுநல கோட்பாடு வந்து எல்லாவித வேற்றுமையையும் தகர்த்த சமூக மாற்றத்தை உருவாக்குதல். மதச்சார்பற்ற எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைச்சாற்ற சுதந்திரம். ஜனநாயகம் மக்களால் மக்களுக்காக மக்களை செய்யும் ஆட்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1. ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறினார். 1 வந்து தவறு. அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை அப்படின்னு யார் சொன்னார்னா NA Palkhivala.
அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று சொன்னவர் யாருன்னா N.A. Palkhivala. இதில் ஜவஹர்லால் நேருன்னு கொடுத்துருக்காங்க. 1 வந்து தவறு. 2, இது அரசியல் சாசனத்தின் அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறது. 2 வந்து சரி. 3, இந்திய நாட்டின் தன்மையை வெளிப்படுத்துகிறது. 3 சரிதான். 4, இந்திய அரசியல் சாசனத்தின் கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது. இல்லை 4 சரிதான். 1 மட்டும்தான் தவறு. இல்லை கேட்டிருக்கிறது என்னன்னா தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 மட்டும்தான் தவறு. ஆப்ஷன் வந்து பி, 1 மட்டும் தவறு. இந்தியா எந்த ஆண்டு இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது? 15 ஆகஸ்ட் 1947 சுதந்திர தினம் அன்று. இந்தியா எந்த ஆண்டு இறையாண்மை கொண்ட நாடாக உருவானதுன்னா 15 ஆகஸ்ட் 1947. இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்று இருப்பது இந்திய மக்கள். இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்று இருப்பது யாருன்னா இந்திய மக்கள். அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற கருத்துக்களில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற கருத்துக்களில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, மத சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது. 1 வந்து சரிதான். மத சமத்துவம் வழங்கப்பட்டுள்ளது, 1 சரி. 2, சிறுபான்மையினரின் பண்பாட்டு பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. 2 சரிதான். 3, தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. 3 சரி. 4, அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது. 4 வந்து தான் தவறானது. பொருந்தாது எதுனா 4, அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4 தான் தவறானது. 42வது அரசமைப்பு திருத்த சட்டம் இந்திய அரசமைப்பு சாசனத்தின் முகவுரையில் 3 புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றுள் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எதுன்னு பாருங்க. 3 சொற்கள் எது சேர்த்ததுன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. இதான் அந்த 3 சொற்கள். சோசியலிஸ்ட் அப்படின்னா சமதர்மம், மதச்சார்பற்ற அப்படின்னாலும் சமய சார்பின்மைனாலும் ஒன்று தான், ஒருமைப்பாடு. இப்போ 3 சொற்களுமே இருக்குது. இதில் பொருந்தாது எதுன்னு பாருங்கள். மக்களாட்சியுடைய இதான் பொருந்தாது, இதான் தவறானது. சோசியலிஸ்ட்னாலும் சமதர்மம்னாலும் ஒன்று தான், மதச்சார்பற்ற அல்லது சமய சார்பின்மையினாலும் ஒன்று தான், ஒருமைப்பாடு. இல்லை பொருந்தாது வந்து மக்களாட்சியுடைய. கீழ்கண்ட எந்த நாட்டு அரசியலமைப்புடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பெரும்பகுதி ஒத்துள்ளது? அமெரிக்க அரசியலமைப்பு முகவுரையுடன். இது முக்கியமானது.
1976இல் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தது தான் மதச்சார்பின்மை, சமதர்மம், ஒருமைப்பாடு. இல்லை மூணுமே சரிதான். அடுத்த வீடியோவில் அரசியலமைப்பின் மூலக்கூறுகள் பார்க்கலாம்.